வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் கன்னியா வெந்நீரூற்றை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புவேன். அதாவது திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு இயற்கை வெந்நீர் ஊற்றை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு தொடக்கம் நூற்றி இருபது சென்டிமீட்டர் ஆழமுடைய ஏழு சிறிய சதுர வடிவான கிணறுகள் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். இயற்கையாகவே ஏற்படப்பட்டிருந்த இந்த வெந்நீர் ஊற்று வந்து நாளடைவில் வந்து செயற்கை கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கிணற்றிலும் இருந்து வெவ்வேறு வெப்பநிலைகள் வந்து நீர் ஊற்றி வந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இந்த கன்னியா வெந்நீர் ஊற்றினுடைய வரலாறை பற்றி நாங்கள் பார்க்கலாம். இலங்கையில் அடையாளமாக காணப்பட்ட பல வெந்நீர் ஊற்றுக்கள் இருந்தாலும் இந்த கன்னியா வெந்நீர் ஊற்றுக்கள் வந்து சமய நம்பிக்கையிலும் வந்து விஞ்ஞான ரீதியிலும் வந்து பல சிறப்புகளை பெற்று தனித்துவமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக கன்னியாவில் உள்ள ஏழு வெந்நீர் ஊற்றுக்களும் வந்து ஏழு வித்தியாசமான வெப்பநிலைகளில் வந்து தண்ணீர் இருப்பது தான் வந்து அதிசயமாக காணப்படுகிறது. இலங்கையில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து வரவேற்பு பெற்ற இடங்களில் வந்து கன்னியா வெந்நீரூற்றும் வந்து முக்கிய இடம் பெறுகிறதுன்னு சொல்லலாம். திருகோணமலை நகரில் இருந்து மூன்று தசம் வந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் இந்த கன்னியா வெந்நீரூற்று. இந்த கிணறுகள் வந்து தொண்ணூறு தொடக்கம் நூற்றி இருபது சென்டிமீட்டர் ஆழமுடையவை, சதுர வடிவானவை அப்படின்னு சொல்லலாம். இயற்கையாகவே வந்து ஏற்பட்டிருந்த வெந்நீர் ஊற்றில் வந்து நாளடைவில் வந்து செயற்கை கிணறுகளும் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கிணற்றுகளுக்கு வந்து என்ன தனித்துவமான ஒரு வரலாற்று கதையும் உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை சம்பந்தப்பட்ட ஐதீக புராக புராண கதைகள் வந்து பெரும்பாலும் வந்து ராவணன் சம்பந்தப்பட்டவை அப்படின்னு சொல்லலாம். கன்னியா வெந்நீர் ஊற்றும் வந்து ராவணனோடு வந்து சம்பந்தப்பட்டதை ஒன்றாகத்தான் நம்பப்படுகிறது. அதாவது சிவபெருமானின் தீவிர பக்தனாக இருந்தவர் தான் ராவணன். திருகோணமலையில் குடிகொண்டிருக்கும் கோணேஸ்வரர் கோயிலுக்கு வந்து சென்றதாகவும் அங்கு வீற்றிருந்த சிவலிங்கத்தை வந்து கண்டு வியந்து அந்த லிங்கத்தை வந்து அவனின் தாயின் தாய் வணங்குறதற்காகவே கொண்டு செல்ல விரும்பினதாகவும் இதனால் வந்து பாறையின் மீது இருந்த சிவலிங்கத்தை தனது வாளால் வெட்டி பேர்த்து எடுக்க முயன்றதாகவும் அதனால் வந்து கடும் கோபம் கொண்ட சிவன் வந்து அந்த பாறையை வந்து தனது கல்லால் வந்து அழுத்தியதால் வந்து இந்த பாறைக்குள் வந்து சிக்குண்டாராம் இந்த ராவணன். இதை கேள்வியுற்ற அவரது தாயார் தனது மகன் இறந்து விட்டதாக எண்ணி அதிர்ச்சியில வந்து உயிரிழந்தாராம். ஆனால் ராவணனோ வந்து இறக்கவில்லை. சிவனை பிரார்த்தனை செய்து தாம் வந்து செய்த செயலை மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டதுக்கு பிறகு தன் பக்தனை வந்து சிவனும் மன்னித்தாராகவும் கூறப்படுகிறது. கோணநாயகரின் பெற்ற லிங்கத்தை வந்து கையிலேந்தி கொண்டு ராவணன் வந்து செல்லும் போது விஷ்ணு அந்தன வடிவம் எடுத்து ராவணனை வந்து சந்தித்து தாயார் வந்து உயிர் நீத்த செய்தியை வந்து தெரிவித்தாராம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை கேட்ட வந்து ராவணன் வந்து துக்க கடல்ல வந்து மூழ்கினாராம். அந்தனர் அவரை வந்து தோன்றிய பின் வந்து இறுதி கிரியைகளை வந்து செய்யுமாறு நினைவுறுத்தி வந்து இப்புண்ணிய தலத்துல வந்து கருமாதி கிரிகைகளை வந்து செய்ததால் வந்து அவர் மோட்சத்தை வந்து அடைவது திண்ணம் என்று கூறினாராம். ஈமைக்கிரிகைகளை அந்தணரையே வந்து செய்ய சொல்லி ராவணன் வந்து வேண்ட அதற்கு வந்து சம்மதித்த அந்தணர் ராவணனை வந்து அழைத்து கொண்டு திருகோணமலைக்கு வந்து மேற்கில் உள்ள கன்னியா எனும் தலத்திற்கு வந்து சென்று அந்த இடத்துல தமது கையில் இருந்த தடியினால் வந்து ஏழு இடத்தில் வந்து ஏழு இடத்துல வந்து ஊன்றினாராம். அந்தன வடிவம் கொண்டு மகாவிஷ்ணு ஊன்றிய ஏழு இடங்களில் வந்து இந்த நீரூற்றுகள் தோன்றினதாகவும் புராண கதைகள் கூறுகிறது. இந்த இடத்துல வந்து அந்தியேட்டி கடமைகள் வந்து செய்யப்பட்டின் அவ்வா அந்த அவ்வாமாக்கள் அதாவது ஆன்மாக்கள் வந்து முத்தியடையும் என்று நம்பப்படுகிறது. உலகில் பல இடங்களில் இது போன்ற வெந்நீர் ஊற்றுக்கள் காணப்படுகின்றன. இலங்கையில் வந்து வெந்நீர் ஊற்றுக்கள் அம்பாந்தோட்டை முதல் திருகோணமலை வரை கன்னியா உட்பட வந்து பத்து இடங்கள் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவரை வந்து ஆரம்ப காலங்களில் வந்து கண்ணகி வழிபாடு திருகோணமலை கன்னியா பிரதேசத்தில் இருந்திருக்கலாம் எனவும் கண்ணகி என்ற பெயர் வந்து காலப்போக்கில் வந்து மருவி கன்னியா என்று மாறி போயிருக்கும் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் வந்து சொல்கிறார்கள். வரலாற்று ரீதியாக வந்து தமிழர் அடையாளமாக வந்து இவை திகழ்ந்தாலும் தற்போது இங்கே பெரும்பான்மையினர் வந்து ஆதிக்கம் மேலாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிறிஸ்டினூடாக வந்து நாங்கள் கன்னியா வெந்நீர் ஊற்றினுடைய வரலாறு பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.